அரசு இயந்திரம் தவறாக செயல்படுகிறதோ, நாடு போலீஸ் ராஜ்யத்துக்கு செல்கிறதோ என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கிளாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தனுஷ் என்ற இளைஞர் இன்ஸ்டாகிராம் மூலமாக தேனியைச் சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண்ணை காதலித்து பதிவு திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு விஜயஸ்ரீ பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்து பெண்ணை தேடி தனுஷ் வீட்டுக்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு அவர் இல்லாததால் தனுஷின் சகோதரரை கடத்தி சென்று பின்னர் இரவு பேருந்து நிறுத்தம் ஒன்றில் இறக்கிவிட்டு சென்றுள்ளார்கள். இது தொடர்பாக தனுஷின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கேவி குப்பம் தொகுதி எம்எல்ஏவுமான ஜெகன்மூர்த்தி உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்த போலீசார் பெண்ணின் தந்தை உட்பட 5 பேரை கைது செய்தார்கள். இந்த வழக்கில் ஜாமீன் வழங்க உத்தரவிடக் கோரி வனராஜ், மணிகண்டன், கணேசன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முக்கியமானவர்கள் இன்னும் கைது செய்யப்படாததால் மனுதாரர்களுக்கு ஜாமீன் வழங்கினால் விசாரணை பாதிக்கப்படும் என்ற காவல்துறை வாதத்தை ஏற்றுக்கொண்டு மூவரின் ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ள போதும் வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அறிக்கைகளை பார்க்கும்போது விசாரணையில் போதுமான முன்னேற்றம் இல்லை எனவும் இதுவரை நடந்த விசாரணை நம்பிக்கை ஏற்படும் வகையில் இல்லை, எனவே அரசு இயந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம் என்று நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். சாதாரண மக்களின் வாழ்வு சுதந்திரம் குறித்த கவலையை இந்த வழக்கு ஏற்படுத்தியுள்ளது என்றும் இந்த வழக்கை பார்க்கும்போது நாடு போலீஸ் ராஜ்யத்திற்கு செல்கிறதோ என்ற ஒரு அச்சம் கொள்ள வைக்கிறது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கில் சந்தேகிக்கப்படக்கூடிய நபர்களாக மூத்த IPS அதிகாரியும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பலம் வாய்ந்த அரசியல் கட்சியின் தலைவர்களாகவும் உள்ள ஒருவரும் காவல்துறை அறிக்கையில் கூறியபடி விசாரணையை முறையாக நடத்தி காவல்துறை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை மீட்டெடுக்கப்படும் என்று நம்புவதாகவும் நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.